திருச்சிற்றம்பலம். இன்று முதல் திருப்பள்ளியெழுச்சி மாணிக்கவாசகப் பெருமான் திருப்பெருந்துறையில் அருளியது. வடமொழியில் இதனை சுப்பிரபாதம் என்றும் அழைப்பர். வைகறையில் அதிகாலை பொழுதில் இருள் நீங்கி ஒளி எழுவது போல ஆன்மாக்களுடைய திரோதான மலம் அகல ஞான ஒளி வெளிப்படுகின்ற முறைமை இப்பாடல்கள் குறிக்கின்றன. மேலும் இது நம்முள் உறங்கும் இறைவனை துயிலெழுப்பும் ஆற்றல் உடையது. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பாடல் 1. போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற் இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் விளக்கம்: என் வாழ்விற்கு மூலப்பொருளே, வணக்கம். சேற்றில் நின்று தாமரைகள் இதழ் விரிக்கும் குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் அமர்ந்த சிவபெருமானே, உயர்த்திய எருது கொடி உடையவனே, என்னை அடிமையாக உடையவனே, எம்பெருமானே, வணக்கம். பொழுது விடிந்தது. உன் அழகிய திருவடிகள் இரண்டுக்கும் ஒன்றற்கொன்று ஒத்த மலர் கொண்டு தூவினோம். எங்களுக்கு அருள் புரியும் பொருட்டு உன் திருமுகத்தில் மலரும் அழகிய புன்னகையை எங்கள் உள்ளத்தில் நிறுத்தி உன்னுடைய திருவடியை வணங்குகின்றோம். பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக. திருச்சிற்றம்பலம். மேலும் புலர்ந்தது பூங்கழல் இணைத்துணை மலர்கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். அதாவது இதன் பொருள், புலர்ந்தது என்றால் பொழுது விடிந்தது, மேலும் அழகிய திருவடிகளின் மீது இணைக்கப்பட்ட இரு மலர்களாகிய விடுபூக்களை தூவி உனது திருமுகத்தில் யாங்கள் உய்யும்படி அருளுகின்ற அழகிய புன்னகையை எங்கள் மனத்தில் பதிய வைத்து கொண்டு நினது திருவடிகளை வணங்கும் நியமம் உடையோம். பள்ளி எழுந்தருள்வாயாக. திருச்சிற்றம்பலம்.